சீமான் யார் என்று கேட்டால் ஒற்றை வரியில் பதில் சொல்ல முடியும். சீமானை எதிர்ப்பவர்கள் யார், ஆதரிப்பவர்கள் யார் என்றால், சீமானை ஆதரிப்பவர்கள் குருமூர்த்தி ஆதரிக்கிறார், பார்ப்பனர்கள் ஆதரிக்கிறார்கள், RSS ஆதரிக்கிறது. எனவே சீமான் RSS கைப்பாவையாக தமிழ்நாட்டில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இது சீமானுக்கு நல்லதல்ல. சீமான் அழிவு பாதையை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறார். பொதுவாக மொழியை பற்றி பேசுகிற பொழுது மொழியை தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார். பெரியார் ஒருபோதும் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொல்லவில்லை. அதற்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது. பக்தி இலக்கியங்கள் தமிழுக்கு வந்தது, பகுத்தறிவு இலக்கியங்கள் வரவில்லை, முற்போக்கு இலக்கியங்கள் வரவில்லை. எனவே பெரியார் தமிழை காட்டுமிராண்டி என்று சொன்னார். திருக்குறளை பற்றி பேசுகிற பொழுது திருக்குறளில் இருக்கக்கூடிய குறைகளை எடுத்துச் சொன்னார். அதே பெரியார் தான் பார்ப்பன இலக்கியம் என்ற திருக்குறளை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி திருக்குறள் பாதுகாப்பு மாநாட்டை நடத்தினார்.